கலைகளில் ஆக சிறந்ததான ஓவியக்கலை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் இளம் ஓவியர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் ஆறு வருடங்களுக்கு பிறகு Chennai யில் பிரம்மாண்டமாக ஓவிய கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியின் சிறப்பு என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
அகாடமியில் ஓவிய கண்காட்சியானது நடைபெற்று வருகிறது. இந்த ஓவிய கண்காட்சியில் பல்வேறு வகையான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஓவிய கண்காட்சியில் இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு கலைஞர்கள் பங்கு பெற்றுள்ளனர். தற்போது இந்த ஓவிய கண்காட்சியை நாம போய் பார்க்கலாம்.
சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுக்கும் வகையில் மனதில் தோன்றிய இயற்கை மற்றும் செயற்கை காட்சிகளை வண்ணம் தீட்டி வகைப்படுத்தி அவற்றை உயிரூட்டுவதே ஓவியக்கலை. இத்தகு உயிரில்லா படைப்புகளையும் உயிர்ப்புடன் நம் கண்முன்னே காட்டும் வகையில் Chennai மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிட்டியுள்ளது. கிரீம்ஸ் சாலையில் உள்ள லலித்கலா அகாடமியில் காண்போரின் மனதை கொள்ளையடிக்கும் வகையிலான ஓவிய கண்காட்சி நடைபெற்று வருகிறது. ஆர்ட் அஃபினிட்டி என்ற தனியார் அமைப்பு நடத்தி வரும் இந்த ஓவிய கண்காட்சியில் இந்தியா முழுவதும் உள்ள எழுபதற்கும் மேற்பட்ட ஓவிய கலைஞர்கள் பங்கு பெற்றுள்ளனர். இதில் முன்னூற்று ஐம்பது ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஓவிய கண்காட்சியை காண பார்வையாளர்களுக்கு இலவச அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
ஆர்ட் எஃபினிட்டின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு ஓவிய கண்காட்சி லலித்கலா அகாடமியில் பண்ணியிருக்கோம். இது வந்து நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து, ரவி, மோகனோடு சார், காயத்ரி மூணு பேரும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எழுபதற்கும் மேற்பட்ட ஓவிய கலைஞர்கள் கலந்துருக்கிறாங்க. இதில் மூத்த கலைஞர்கள் இருக்காங்க, அப்கமிங் இப்போ பண்ணுறவங்களும் இருக்காங்க, ஓவியம் பண் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஒரு முந்நூற்றம்பது ஆர்ட் ஒர்க் இங்கே இருக்குது. இது வந்து சேலுக்கும் நம்ம போட்டிருக்கோம். திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு ஆர்டிஸ்ட் டெமோ பண்ணுறாங்க லைவாக. இது எல்லாருக்கும் ஓப்பன் ஃபார் ஆல், எல்லாரும் வந்து பார்க்கலாம், எல்லாரும் கற்றுக்கலாம்.
ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் காலை பதினோரு மணி முதல் இரவு ஏழு மணி வரை ஓவியங்களை பார்வையிடலாம். இந்த ஓவிய கண்காட்சியில் தமிழர் வரலாற்றை பறைசாற்றும் ஓவியங்கள், இயற்கை நிறமைகளால் வண்ணம் தீட்டப்பட்ட ஓவியங்கள், முப்பரிமாண ஓவியங்கள் என பல வகை ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஓவிய கண்காட்சியில் எட்டாயிரம் முதல் மூன்று லட்சம் ரூபாய் வரையிலான ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன.
இங்கே என்னுடைய பெயிண்டிங்ஸ் கொடுத்துருக்கேன். என்னோடய பேஸ் ஆஃப் பெயிண்டிங்ஸ் வந்து எலிஃபெண்ட் பேஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா உற்சவம், ஊர்வலம், அபிஷேகம், தர்சனம், இந்த மாதிரி இந்தியன் ட்ரெடிஷ்னல் பெயிண்டிங்ஸை வந்து அன்கேச்சபிள் ஃபோட்டோஸால் கேட்ச் பண்ண முடியாத விஷயத்த என்னோடய பெயிண்டிங்கில் கொடுத்துட்ருக்கேன். நான் specialist in oil painting, M F A master of fine arts முடிச்சு ஒரு டென் இயர்ஸ் வெளியில் வர முடியல. இப்போ தான் இந்த ஆர்ட் அஃபினிட்டி மூலிமா வெளியில் வந்திருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ் ஆஃப் ஒர்க்கை இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். இந்த ஷோ ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. என்னுடைய ஆர்கனைஸ் பண்ண என்னோடய சீனியர்ஸ் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா வந்துட்டுருக்கு. எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் என்னுடைய விஷஸ்.
இந்த ஓவிய கண்காட்சியை காண ஏராளமானோர் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதுபோன்ற ஓவிய கண்காட்சிகளில் பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை அழைத்து வரும்போது குழந்தைகளுக்கு ஓவியங்கள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும் என ஓவியர்கள் கூறுகின்றனர். இன்றைய டூ கே கிட்ஸ் செல்போன் ஆதிக்கத்திலிருந்து வெளியேறவும் அழிந்து வரும் இந்த வியத்தகு கலைகளை பாதுகாக்கவும் இக்கண்காட்சி பயனுள்ளதாக இருக்கும் என்கின்றனர் கலை ஆர்வலர்கள்.
இந்த ஓவிய கண்காட்சியில் தமிழர் வாழ்வியலை பறைசாற்றும் ஓவியங்கள், முப்பரிமாண ஓவியங்கள், அக்ராலிக் ஓவியங்கள், இயற்கை நெறிமைகளால் செய்யப்பட்ட ஓவியங்கள் என பல்வேறு வகையான ஓவியங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஓவிய கண்காட்சியில் பங்கு பெற்றுள்ள ஓவியர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த ஓவிய கண்காட்சியானது பொதுமக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை அடைந்துள்ளது. News seven Tamil செய்திகளுக்காக Chennai யிலிருந்து ஒளிப்பதிவாளர் கலைவாணனுடன் செய்தியாளர் ஹரிகரன்.